நண்பர்களுக்கு வணக்கம். நான் எட்டியப்ப சோழன். எட்டி டாக்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். வழக்கமாக நாம் ஸ்டுடியோவில் தான் பேசுவோம், ஆனால் கரண்ட் இல்லை. அதனால் இந்த இடத்துல வந்து நாம் வீடியோ தருகின்றோம். பெரிய சேனலுக்கு இங்கே தானே பேசுவோம். அதனால் நம்ம எட்டி டாக்ஸுக்கும் இங்கிருந்தே ஒரு வீடியோவை போட்டுருவோம் அப்படின்றதுக்காக இங்கிருந்து இந்த வீடியோவை தருகின்றோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, கலவரத்தால் பற்றி எரியும் கலிஃபோர்னியா. என்னப்பா அமெரிக்காவே பற்றி எரியுதுன்னு சொல்கிறாங்க, நீ கலிஃபோர்னியா மட்டும் சொல்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. விஷயம் இருக்குது, நான் சொல்கிறேன். ரெண்டு பற்றியான தகவலையும் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. இரண்டாவது, ட்ரம்ப் வந்து பார்த்திங்கன்னா பதவியில் இருக்கணுமா இருக்கக்கூடாதா என்ற விவாதமானது அமெரிக்காவில் உச்சம் தொட்டிருக்குது. அதனால் ட்ரம்ப்புடைய பதவி தப்புமா தப்பாதா அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சேர்த்தே பார்க்கலாம். முதல்ல எலான் மஸ்க் அவர்கள் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பாக அமெரிக்கா மக்கள் மத்தியில் ஒரு கோரிக்கை வச்சார். ட்ரம்ப் வந்து அமெரிக்காவுக்கு ஏற்ற அதிபர் கிடையாது, அவரை பதவி நீக்கம் செய்துவிட வேண்டும். அதற்கு பதிலாக துணை அதிபராக இருக்கக்கூடிய ஜேடி வான்ஸ் அவர்களை வந்து அதிபராக மாற்ற வேண்டும். அதற்கான முன்முயற்சிகளை எடுங்கப்பா, அதற்கான பணம் வேணும்னா கூட நான் தரேன் அப்படின்னு சொன்னார் எலான் மஸ்க்கு. அது அமெரிக்கா மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கை பெற்று தந்தது எலான் மஸ்க் அவர்களுக்கு. உடனடியாக நான் ஒரு கட்சி தொடங்க போகிறேன்னு வேற சொல்லி போட்டார். இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் பிரச்சாரத்தின் போது ஒரு வாதத்தை வச்சார். என்ன வாதம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய வளங்கள் அமெரிக்க மக்களுக்கு மட்டும்தான். அதனால் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறாங்க தெரியுமா, அவங்களால தான் நாட்டில் அதிகப்படியான துப்பாக்கி சூடுகள் நடக்குது, வன்முறைகள் நிகழ்கிறது, கலவரங்கள் ஏற்படுகிறது. அதனால் சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடியவங்களை நாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிறோம் அப்படின்னு ட்ரம்ப் முடிவெடுத்தார். நான் வெற்றி பெற்று அதை செய்வேன் அப்படின்னு சொன்னார். அமெரிக்கர்களுக்கு அமெரிக்காவுடைய வளம் வேற யாருக்கும் இல்லை என்பதுதான் ட்ரம்ப்பினுடைய கருத்து. இப்போது எலான் மஸ்குடன் இவர் சண்டை போட்டுட்டார். இப்போ எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் என்ன முடிவெடுத்துக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, அடா நான் ஏன்டா அமெரிக்கர்களுக்கு வாய்ப்பளிக்கணும் என்னுடைய கம்பெனியில், ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கம்பெனிக்கு தரப்படுகின்ற மானியத்தெல்லாம் குறைப்பேன், பேப்பர்கள் சரியாக இருந்தால் தான், இல்லைனா எலான் மஸ்க்கு உனக்கு வந்த மானியங்கள் கட்டாகும் பார்த்துக்க அப்படின்னு சொல்லிவிட்டாரு. நான் எதுக்காக அமெரிக்கர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தகுதி இருக்கோ இல்லையோ வேலை வாய்ப்பு தரணும், தகுதி உடைய வெளிநாட்டவர்களுக்கு வந்து நான் வேலை வாய்ப்பு வழங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எலான் மஸ்க் முடிவெடுத்திருக்கின்றார். அப்போது அமெரிக்க வளம் என்பது அமெரிக்கர்களுக்கு என்று கோஷம் எழுப்பின ட்ரம்ப்பினுடைய அந்த கோட்பாடு காற்றுல பறக்குது. சொல்கிறது ஒன்று, செய்யறது ஒன்று. எலான் மஸ்க் இடத்துல சண்டை போடலன்னா அமெரிக்கர்கள் வந்து எலான் மஸ்க் கம்பெனியில் பயன்பெற்றிருப்பாங்களா இல்லையா? எலான் மஸ்கை பொறுத்த வரைக்கும் இன்னொரு முடிவு எடுத்துக்கிறார். என்னுடைய கம்பெனிகளை அமெரிக்காவுக்கு வெளியே தொடங்க போகிறேன் இனிமேல்.
நான் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்குள்ளே வச்சுக்கின்னு குப்பை கொட்டணும்? இங்கே தயாரிக்கப்பட்ட பொருட்களை உலகத்தில் கொண்டு போய் பிற நாட்டில் இறக்குமதி செய்கின்ற போது வரி அதிகமாகுது, அங்கேயே தயாரித்து அங்கேயே விற்று அங்கேயே லாபம் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கிளைகளை வந்து பார்த்தீங்கன்னா பல நாடுகளுக்கும் கொண்டு போக போகிறார். அதனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா வளம் என்பது அமெரிக்கர்கள் தான் என்ற கோஷம் போட்டார் இல்லையா, அந்த கோஷம் தோல்வியடைகிறது. ஒரு பெரிய தொழிலதிபர் வந்து பார்த்தீங்கன்னா நாட்டை விட்டே கம்பெனி எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு அமெரிக்கா வரலாற்றில் யாருமே சொன்னது இல்லையா. இப்போது ட்ரம்ப் வந்த பிறகு சொல்லி போட்டாங்களாம். அதனால் அமெரிக்க வரலாற்றில் பார்க்காத விஷயங்கள் அத்தனையும் அமெரிக்க மக்கள் பார்க்க வைக்கின்றாராம். ரெண்டாவது, ரெண்டாயிரத்தி இருபது சம்பவத்தை சொல்கிறாங்க ட்ரம்ப் தொடர்பாக. அமெரிக்க வரலாற்றில் மக்கள் பார்க்கவே இல்லையாமே. ட்ரம்ப் இரண்டாவது முறையாக அதிபர் தேர்தலில் போட்டிட்டார். என்ன ஒன்று, தோற்று போட்டார். தோற்று போயிட்ட பிறகு பைடன் கிட்ட வந்து அதிகாரத்தை அமைதியாக கைமாற்றிருக்கணுமா இல்லையா? ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் வன்முறையை தூண்டி விட்டார். அமெரிக்க வரலாற்றில் அமெரிக்க அதிபருடைய மாளிகை, பார்லிமெண்ட்லாம் தாக்கப்பட்டது, நீங்கள் எல்லாம் பார்த்துருக்கலாம். ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டார். சமூக வலைதள கணக்குகள் அத்தனையும் முடக்கப்பட்டது. ட்ரம்ப் மூன்றாவது முறையாக போட்டியிட்டு இரண்டாவது முறையாக அதிபராக வெற்றி பெற்ற பிறகுதான் அவர் மீது இருந்த குற்றச்சாட்டுகளும் அவருக்கு வழங்கப்பட்ட தண்டனைகளும் விலக்கப்பட்டது. அதனால் அமெரிக்க வரலாற்றில் பார்க்கக்கூடாத பல விஷயங்களை ட்ரம்ப் அவர்கள் செஞ்சிருக்கிறாராம். இரண்டாவது, அமெரிக்காவில் சிவில் வாரின் போது தான் வந்து சட்டவிரோத குடியேறிகள், இவங்க ஏலியன்ஸு, அமெரிக்கா மக்களே கிடையாது, இந்த மண்ணுக்கானவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டு சிவில் வார் என்று சொல்கின்ற போது உள்நாட்டு போரில் பிடிப்பட்டவர்களை பல நாடுகளுக்கும் கைகள் கால்களில் விலங்கிட்டு அனுப்பி வச்சாங்களாம் ஆயிரத்தி எட்நூறு காலகட்டங்களில். அந்த பழமையான சட்டம் இப்போ தொடர்வதனால இன்னைக்கும் சட்டவிரோதமான குடியேறிகள் என்று கண்டறிந்தால் அவங்களும் ஏலியன்ஸ் என்ற அடிப்படையில் அவங்க கையிலையும் கால்களையும் விலங்கிட்டு அவங்கள அவங்கவுங்க நாட்டுக்கு அனுப்புகின்றாராம். இன்னும் கூட அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாட்டில் பழமைவாதமா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமாக குடியேறிக்கிறான் இல்லையா, அவன் எப்படா நல்லவனாக இருக்க முடியும், அவனுக்கு ஏன்னா நான் கருணை காட்டணும் அப்படின்றதுனால கையிலையும் கால்லையும் விலங்கிட்டு அந்தந்த நாட்டில் கொண்டு போய் இறக்குனாங்க. நம்ம நாட்டிலையும் மூன்று விமானங்கள் வந்து இறங்குச்சு. பொதுவாக அமெரிக்காவில் வந்து நிறைய பேர் யாரா குடியேறாங்கன்னு கேட்டிங்கன்னா எஸ்பானிஷ் அப்படின்னு சொல்கிற தென் அமெரிக்கர்கள் தான். அதோட ஸ்பெயின்லேருந்து நிறைய பேர் வந்து குடியேறுகின்றார்கள் என்று சொல்கிறாங்க. ஸோ மெக்சிகோ தான் வந்து நாற்பது சதவீதம் பேர் வந்து குடியேற்றிகளாக இருக்கின்றார்கள். ஸோ இவங்க அத்தனை பேரும் கண்டறிந்து வெளியேற்ற வேண்டும் என்பது ட்ரம்ப்புடைய எண்ணம். அதற்காக பல நாட்டுக்காரங்களையும் பேப்பர்களை செக் பண்ணார். சரியான பேப்பர் இல்லாதவங்களாம் அனுப்பி வச்சார். அதே மாதிரி தான் கலிஃபோர்னியாவுக்கும் மத்திய குடியுரிமை அதிகாரிகளை அனுப்பி வச்சார். அங்கே இருக்கக்கூடியவங்க ஒரு ஆயிரம் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக தங்கியிருக்காங்க. அவங்கள கண்டறிந்து வெளியேற்ற வேண்டும் என்று நினச்சாங்க. ஆனால் அப்படி வெளியேற்றுகின்ற நிகழ்வில் வன்முறை ஏற்பட்டது. கலிபோர்னியா அரசாங்கமானது காவல்துறையை வச்சு அதை கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலான்னு பார்த்தாங்க. கூடவே அந்த பகுதி மக்களும் வந்து சட்டவிரோதமான குடியேறிகளுக்கு சப்போர்ட்டாக வந்துட்டாங்க. அதனால் கலிபோர்னியா அரசாங்கமானது காவல்துறை வச்சு கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. இருந்தாலும் கலிஃபோர்னியாவில் இருந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ன சொன்னாங்க கேட்டீங்கன்னா, உங்களுடைய நியாயமான கோரிக்கை வைப்பதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது, ட்ரம்ப் கிட்ட நாங்கள் பேசி பார்க்குறோம் அப்படின்னு கலிஃபோர்னியா அரசாங்கமானது சொல்லிச்சு. அதனால் வன்முறையில் ஈடுபடாதீங்க அப்படின்னாங்க. ஸோ தொடர்ந்து வன்முறை ஏற்படுவதனால மாநில அரசாங்கமாக இருக்கக்கூடிய கலிஃபோர்னியா அரசாங்கமானது மத்திய அரசாங்கத்திட்ட சொல்லி இந்த கலவரத்தை ஒடுக்கணும், மத்திய படை அனுப்புங்க அப்படின்னு கேட்கவே இல்லை. ட்ரம்ப்புக்கு டைட்டில் டென் அப்படின்ற ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் மாநில அரசாங்கங்கள் மத்திய படை கேட்கலனா கூட அனுப்பி வைக்கலாம். உடனடியாக அவர் கலிஃபோர்னியா அரசாங்கம் கேட்காத முன்னாடியே வந்து கலவரக்காரர்களை அடக்குவதற்காக அங்கிருந்து மத்திய படை அனுப்பிச்சிட்டார். ஸோ இப்போது குடியேறிகளும் சரி, அந்த பகுதி அமெரிக்கர்களும் வந்து ஒன்று சேர்ந்து கொண்டு ட்ரம்ப் அனுப்பின வாகனங்களை தீட்டு கொளுத்துனாங்க. கலிஃபோர்னியா அரசாங்கத்துக்கு சொந்தமான வாகனங்களையும் கொளுத்துனாங்க. சாலை முழுவதும் வன்முறையாச்சு. ஸோ இப்போது கலிஃபோர்னியா அரசாங்கமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அமைதியாக போராடிக்கிட்டு இருந்தவங்களை வன்முறைக்காரங்களாக மாற்றிட்டியாப்பா ட்ரம்ப்பு, இதெல்லாம் நியாயமாக இருக்குமா? உன்னை யார் படை அனுப்ப சொன்னது? மாகாணங்களுடைய அதிகாரங்களை பறிக்கிறியா? நாங்கள் கேட்காத முன்னாடி ஏன் அனுப்புனேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுநரும் அதே மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸினுடைய மேயரும் ட்ரம்ப்புக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க. என் நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரையும் காப்பாற்ற வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் நாட்டு பகுதிகள் மீண்டும் பிரிவடைய நான் விடவே மாட்டேன். அதனால் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போவேன். கலிஃபோர்னியா ஆளுநரையும் கைது செய்வேன், லாஸ் ஏஞ்சல்ஸ் மேயரையும் கைது செய்வேன். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டா என்ன, எனக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு வார்த்தையை விட்டார். அப்புறம் என்ன ஆகும்? உடனடியாக கலிஃபோர்னியா ஆளுநருக்கு ஆதரவாக இருக்கிறவங்களாம் களத்தில் இறங்கினாங்க. ஸோ மாநில அரசாங்கத்தை மறைமுகமாக ஒடுக்குகின்ற ட்ரம்ப்பினுடைய அதிகார போக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அமெரிக்கா முழுவதுமே வந்து சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிற குடியேறிகளும் போராட்டம், ரெண்டாவது மாநில அரசாங்கங்களை ஒடுக்கக்கூடிய ட்ரம்ப்புக்கு எதிராக போராட்டம் என்று சொல்லிட்டு அமெரிக்கா முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பற்றி எரிந்து கொண்டு இருக்கிறது. ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் மத்திய படை அனுப்புனதுக்கே நீங்கள் இவ்வளோ தூரம் குதிக்கிறீங்களே, கலவரத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரலன்னு வச்சுக்கோங்களேன், மீண்டும் நாங்கள் மெரைன் ஃபோர்ஸை அனுப்புவோம், அவனுங்க வந்தானுங்கன்னா சுட்டல்ட்டு போடுவானுங்க பார்த்துக்க அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் மிரட்டுறாரு. கலிஃபோர்னியா ஆளுநரை பொறுத்த வரைக்கும், யோ நீ பதவியில் இருந்தால் தானே பார்க்குறியா, எல்லாரும் ஒன்று திரட்டு உன் பதவியை பிடுங்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எதிர்கட்சிகளை ஒன்று திரட்டுகின்ற வேலையில் அவங்க இருக்கிறாங்க.
ரெண்டாவது, இப்படியே மாநில அரசாங்கத்தை மிரட்டினா நாடு ஒன்றா இருக்காது பார்த்துக்க அப்படின்னு கலிபோர்னியா ஆளுநர் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்பை மிரட்டி இருக்கிறாரு. இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், சட்டவிரோதமாக குடியேறி இருக்கக்கூடியவங்களை தானே அமெரிக்காவிலேருந்து வெளியேற்றுறாங்க. அப்படி இருக்கும்போது கலிஃபோர்னியாவில் இருக்கக்கூடிய அமெரிக்கர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோதமாக குடியேறி இருக்கிறவங்களுக்கு ஆதரவாக ஏன் களத்தில் இறங்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதில் ரெண்டு விஷயங்குது. ஒன்று, சட்டவிரோதமாக குடியேறிக்காங்க தெரியுமா, அவங்க சும்மானா குடியேறிக்க மாட்டாங்க. ஏற்கனவே சொந்த பந்தங்கள்லாம் வந்து கலிஃபோர்னியாவில் குடியேறி பர்மனெண்ட்டு குடியுரிமை வாங்கிட்டு இருப்பாங்க. அவங்க சொந்தக்காரங்களை அழைச்சிருப்பாங்க. அவங்க வந்து மீண்டும் வேலை செஞ்சு அவங்க பர்மனெண்ட்டு குடியுரிமையை வாங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போது சொந்தக்காரன் வந்து பார்த்தீங்கன்னா சொந்தக்காரனுக்கு போராடாமல் நாட்டுக்கு ஆதரவாக போராடுவான். ஒன்று. ரெண்டாவது, கலிஃபோர்னியாவில் இருக்கிறவங்க அத்தனை பேருமே பணக்காரங்க, நீங்கள் பார்த்துருக்கலாம். அவனுங்க வந்து அமெரிக்காக்காரனை கூப்பிட்டு வேலை பாடுறான்னா வேலை பார்க்க மாட்டான். அப்போ என்ன பண்ணுவான், நம்ம எப்படி இந்திக்காரனை வச்சு வேலை வாங்கிக்கிறோமோ அதே மாதிரி சட்டவிரோதமாக குடியேறினா இல்லையா, அவன் தான் வந்து அமெரிக்காவில் குறிப்பாக பல மாகாணங்களில் வீடுகளில் வேலை செய்கிறான். எலக்ட்ரிக்கலு, பிளம்பிங்கு என்று சொல்லிவிட்டு பல வேலைகள் வந்து அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறின மாதிரி அவன் தான் செஞ்சுட்டு இருக்கான் குறைவான சம்பளத்துக்கு. ஸோ அவனை ஒட்டுமொத்தமாக வெளியேற்றிட்டாங்கன்னா நாளைக்கு அவனுக்கு வேலையே தெரியாது. அமெரிக்காவில் இருக்கவனுக்கு என்ன வேலை செய்வான்? அதனால் ஆண்டாண்டு காலமாக அவனை வேலை செய்ய விட்டுட்டு இன்னைக்கு வேணாடான்னு சொன்னால் என்ன பண்ணுவான்? அதனால் அமெரிக்கக்காரர்களும் வந்து சட்டவிரோதமாக குடியேறின அவங்களுக்கு ஆதரவாக களமிறங்கிட்டாங்க. கலிஃபோர்னியா எப்போதுமே சரி வந்து பார்த்தீங்கன்னா எல்னினோ இந்த மாதிரி புயல்களால் பாதிப்பு அடையும். அது மட்டும் இல்லை, ஹாலிவுட் போன்றதெல்லாம் இப்போ தான் ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்பாக காட்டு தீ காரணமாக மிகப்பெரிய சேதாரத்தை ஏற்படுத்தியது. பெரிய பெரிய பணக்கார வீடெல்லாம் போயிடுச்சு, ஹாலிவுட்டே அழிஞ்சு போச்சு சொல்லுகின்ற அளவுக்கு எரிஞ்சு போச்சு. அப்போதெல்லாம் மத்திய படையானது வந்தது. அப்போல்லாம் மாநில அரசாங்கம் கேட்டால் தான் அனுப்புவாங்க. ஆனால் ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கலவரத்தை அடக்கிறதுக்கு வந்து கலிஃபோர்னியா அரசாங்கம் கேட்காத முன்னாடியே மத்திய பாதுகாப்பு படை அனுப்புனதுனால அரசியல் ரீதியாகவும் போராட்டம் வெடித்திருக்கிறது அமெரிக்கா முழுதும். இரண்டாவது, குடியேறிகளும் வந்து பார்த்தீங்கன்னா கலிஃபோர்னியாவில் போராட்டம் நடத்தினதுனால ஓரளவுக்கு அவங்களுக்கு வெற்றி கிடைத்திருக்குது. அந்த மாநில அரசாங்கமானது உங்களுடைய நியாயமான போராட்டத்தின் மூலமாக நீங்கள் என்ன சாதிக்குன்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சாதிச்சுக்கலாம், உங்களுக்கு நாங்கள் ஆதரவாக இருப்போம் அப்படின்னு அனுமதி அளித்திருப்பதனால, அதாவது கலிஃபோர்னியா அரசாங்கம் என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இது ட்ரம்ப்புக்கு எதிரான போராட்டம், இது நமக்கு எதிரான போராட்டம் இல்லை அப்படின்னு கலிஃபோர்னியா அரசாங்கம் நினைப்பதனால போராடுங்கன்னு விட்டுடுச்சு. அதே மாதிரி தான் எதிர்கட்சிகள் எந்தெந்த மாநிலத்தில் இருக்காங்களோ அவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றுவதற்கு எதிராக குடியேறிகள் போராட்டம் நடத்துனாங்கன்னா அவங்க போராட அனுமதிக்கிறாங்க. அதனால் எஸ்பேனிஷ் மற்றும் மெக்சிகோக்காரங்க போராடுவதற்கு பல மாநிலங்கள் அனுமதி அளித்திருப்பதனால அமெரிக்கா முழுவதும் போராட்டத்தினால் பற்றி எரிகிறது. அமெரிக்கா தான் உலகத்திலேயே பெரிய அண்ணன், அங்கே போராட்டமே வெடிக்காது, அங்கே தேனாரும் பாலாறும் ஓடுது அப்படின்வாங்க. ஆனால் கடைசியில் அங்கேயும் சட்ட ஒழுங்கை கெட்டு போய் அந்தந்த மாநில அரசாங்கங்களும் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போர்க்கொடியை உயர்த்தி இருக்கிறது. அங்கேயும் கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக செயல்படுகிறது என்று சொல்லிவிட்டு பிரிவினைவாதமும் தலை தூக்கி இருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ட்ரம்ப்பு ட்ரம்ப்பு நீ கலிஃபோர்னியா மாநிலத்தில் வந்து ஆட்சியை பிடிக்கணும், அதனால் டெமோக்ராட்டிக் பார்ட்டி சார்ந்ததை வந்து ஆளுது, அதை தூக்கி எறியணும்னு சொல்கிறதுக்காக ஏதோ பூர்வக்குடி அமெரிக்கர்களுக்கு வந்து ஆதரவாக இருப்பது ட்ரம்ப் மட்டும்தான் என்ற பிம்பத்தை கட்டமைக்கிற. ஆனால் அமெரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா குடியேறிகளுடைய நாடுகள் தான். ஸோ ட்ரம்ப்பே வந்து ஜெர்மன்லேருந்து வந்தவர் தான் அவங்க அப்பா காலத்தில். அவர் என்ன இவ்வளோ சீன் போடுறாரு அப்படின்னு சொல்லிவிட்டு மூணே மூணு சதவீதம் மட்டும்தான் பூர்வக்குடிகள், மொத்தம் எல்லாரும் வெளிநாட்டுக்காரங்க தான், போகலாம் வாங்க அப்படின்னு எல்லா மாநில அரசாங்கங்களும் ட்ரம்ப்புக்கு எதிராக களமிறங்கியிருக்கின்றார்கள். ஸோ ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் சட்டவிரோதமான குடியேறிகள் என்று சொல்லிவிட்டு யாரெல்லாம் வெளியேற்ற வேண்டும் நினைச்சாங்களோ அவங்களாம் ஒருங்கிணைந்து கொண்டு இருக்கின்றார்கள். எப்பவுமே அமெரிக்கா என்றாலே துப்பாக்கி சூடுக்கு பேர் போனது. வாரம் இருபது பேரை சுட்டு போடுவாங்க எதனா ஒரு மார்க்கெட்டில் போயிட்டு. இப்போது அங்கங்கே வாகனங்களுக்கு தீ வைப்பு, வீடுகள் எரிப்பு, சாலையில் போராட்டம், கல்வீச்சு, துப்பாக்கி குண்டு சத்தம், கண்ணி வெடிகள், தண்ணீர் பீச்சடித்தல் என்று சொல்லிட்டு அதிகரித்திருக்கிறது வன்முறை. இந்த போராட்டக்காரர்களுடைய போராட்டத்தின் உச்சத்தின் காரணமாக செய்தி சேகரிக்கக்கூடிய செய்தியாளர் கூட வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குண்டால் அடிபட்டவர் இருக்காங்க. பிபிசி செய்தியாளர் ஒருத்தரும் அதே மாதிரி ஆசிரியர் வந்து வெளியாகக்கூடிய சேனல் நைனுடைய நிருபரும் வந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் குண்டால் அடிபட்டிருக்காங்களாம். அவங்களும் மருத்துவமனையில் இருக்கின்றார்களாம். ஸோ அந்த அளவுக்கு காவல்துறையும் சரி, மத்திய பாதுகாப்பு படையும் சரி, வன்முறை அடக்குவதற்கு வெறியாட்டங்கள் ஆடிக்கொண்டு இருக்கிறதா. சரி, அமெரிக்கா பொறுத்த வரைக்கும் பொன்வெளியும் பூமி அல்ல, போராட்டங்களினுடைய தொகுப்பு. ஸோ இங்கே யார் பெரியவன், மாநிலமா இல்லை மத்தியதா அப்படின்னு இங்கே போராட்டம் நடத்துவது போல அங்கே மாகாணங்களா இல்லை ட்ரம்ப்பா பார்த்தலாம் ஒரு கைன்னு சொல்லிவிட்டு அவருடைய பதவிக்கே வேட்டு வச்சிருக்காங்களாம். ஸோ அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதோ அதன்படி ஆட்சி ஆளுவது கிடையாது. எப்போதும் தேர்தல் நோக்கோடு வந்து ட்ரம்ப் அணுகுவதன் காரணமாகத்தான் இந்த கலவரம் வந்திருக்குது அப்படின்னு நிம்மதியாக தொழில் செல்ல முடியல, பொருளாதார வளர்ச்சியை வீழ்ச்சிக்கு கொண்டு போயிருக்கின்றார் ட்ரம்ப். அதனால அதிபர் பதவியிலிருந்து அவர் தூக்கலாம் அப்படின்னு முடிவு எடுத்துருக்காங்களா. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.